வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
ஆ சார், இப்போ தற்போது பார்க்கும் பொழுது இப்போ சென்னையில இருக்கோம். பார்க்க மழை வந்துட்டு இருந்த இடத்துல திடீர்னு வெயில் அடிக்குது. உள்ள இருக்கிற அந்த பேஞ்சிட்டு இருந்த மழையெல்லாம் கொஞ்சம் படிப்படியா குறையுன்ற மாரிலாம் சில செய்திகள்லாம் கேள்விப்படுறோம். இன் வானிலை ஆய்வு மைய தகவல்களும் கொஞ்சம் கெ கிடைச்சுக்கிட்டு இருக்கு. அ இப்போதைய சூழல்ல உங்க தரப்புல இருந்து நீங்க சொல்லிக்கிற தற்போதைய வானிலை நிலவரமாக இப்ப இருக்கிற சிச்சுவேஷன் என்னங்க சார்?
கண்டிப்பா. அதாவது இலங்கை அருகே, அதாவது இலங்கை, வட இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களை ஒட்டி நீடித்து கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு அதிகாலையில டெல்டா மாவட்டங்களோட வளிமண்டலம் வழியாக சற்று வடமேற்காக நகர்ந்து, அதாவது டெல்டா மாவட்டங்கள் வளிமண்டலம் வழியாக அந்த கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்ட வளிமண்டலம் வழியாக அப்படியே செயலிழந்து பறந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களை அடைத்து கொண்டு, வேலூர் மாவட்டங்கள்லாம் அடைத்து கொண்டு அப்படியே பெங்களூரு மற்றும் ஆந்திர பிரதேச குப்பம் இடைப்பட்ட பகுதி வழியாக மேற்கு நோக்கி, வடமேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக காலை டெல்டா மாவட்டங்களில் இருந்த காரணத்தினால மழை நின்றது, குறைந்த அழுத்த பகுதியாக இருந்தது. இது உள்ளே நுழைந்த பொழுதுதான் திருப்ப திரு திருப்பூர் மற்றும் ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டத்திலையும், நாமக்கல் மாவட்டத்தோட பகுதிகளிலையும், உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட திருப்பூர் மாவட்ட பகுதிகளிலையும், அரவக்குறிச்சி உள்ளிட்ட கரூர் மாவட்ட பகுதிகளிலையும் மழைப்பொழிவை கொடுத்தது கொடுத்தது. இது வடக்கு நோக்கி போகும் பொழுது கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் கொடுத்து கொண்டு, மைசூரு, பெங்களூர்லாம் கொடுத்து கொண்டு இப்பொழுது அது மேற் மேலும் கர்நாடக பகுதிக்குள்ள முழுமையா போயிடுச்சு. அதனால இனிமேல் மழைப்பொழிவு என்பது இந்த நிகழ்வால கர்நாடகா, ஆந்திர பிரதேச பகுதியில மட்டும்தான். காலையில சென்னையில இருந்த லேசான விட்டு விட்டு மழைப்பொழிவு கூட இப்பொழுது இருக்காது. இப்போ மேகமூட்டங்கள் எல்லாமே, அதாவது காற்றோட உள்ளே நுழையும் வழித்தடம் எதுவாக இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வடக்கே, தடாவுக்கு வடக்கே தான் உள்ள நுழையுது. அதனால திருவள்ளூர் கூட மழை வாய்ப்பு இப்பொழுதைக்கு இல்லை என்றுதான் சொல்லணும். ஆனா காலையில இருந்துச்சு, இப்ப எல்லாம் ஆந்திர பிரதேசம் வழியாகத்தான் உள்ள போகுது. அதே போல ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா இந்த பகுதிகளுக்கு மட்டும்தான் இனிமேல் மழைப்பொழிவு. தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவு எப்படி அமையும்னா, தெற்கு திசையிலிருந்து காற்று நுழையும். அதாவது இந்த நிகழ்வு வடக்கே இருக்கிற காரணத்தினாலே அரபிக்கடல் நோக்கி தென்கிழக்கு திசையிலிருந்து, அதாவது அனைத்து கடலோர மாவட்டங்களிலிருந்து உள்ளேயும், அதே போல தென் மாவட்டங்கள் வழியாக உள்ளேயும் நுழையும் பொழுது இரு காற்று இணைவு மற்றும் வெப்பத்தால் லேசான பொழுது வெப்பச்சலன இடி மழைப்பொழிவு போல ஆங்காங்கே கருத்து கருத்து லேசான மழைப்பொழிவை கொடுக்கலாமே தவிர பெரிய மழைப்பொழிவு பிற மாவட்டங்களுக்கு இல்லை. ஆனால் மிரட்டும் வானம் இருக்கும், வெயில் இருக்கும், மேகமூட்டம் இருக்கும். இதுதான் இந்த வானிலை இன்றைக்கு இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்கள்ல.
சார் அதுல இப்போ
மழைன்னு இருந்தா அது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்ல மட்டும் கொஞ்சம் இருக்கும். ஆந்திர எல்லையோரத்திலையும் குப்பம் ஒட்டி ஒல்லி ஒட்டி அதாவது திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்தை ஒட்டி இருக்கலாமே தவிர சென்னைக்கு உறுதியான மழைப்பொழிவு இன்றைக்கு இல்லை. இருந்தாலும் எப்பொழுதாவது ஒரு முறை லேசான மழை வரலாம், நள்ளிரவுலையோ அதிகாலையோ வரலாம். நாளை ஆந்திர பிரதேச கரைக்கு, அதாவது ஏற்கனவே தென்கிழக்கு வங்கக்கடற் பகுதியில உருவாகியிருந்த ஒரு காற்று சுழற்சி, இங்கே இருந்த காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்துதான் தெற்கு மத்திய வங்கக்கடல்ல தாழ்வு பகுதியாக உருவாகும்னு எதிர்பார்த்திருந்தாங்க. அந்த சுழற்சி அங்கேயே தான் இருக்கு. அந்த சுழற்சி இப்போ ஆந்திர பிரதேச கரையை நோக்கி, இந்த சுழற்சி கர்நாடகா நோக்கி பயணிக்கும் பொழுது அப்படியே அதோட இணைப்பு சுழற்சியால பிணைக்கப்பட்டு அதையும் இழுத்து கொண்டு வருகிறது ஆந்திர பிரதேச கரைக்கு. அப்போ ஆந்திர பிரதேச கரையில் வரக்கூ கரையை வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி நாளையும் மறுதினம் இருபத்தி நாலாம் தேதியும் அமைந்து கொண்டு கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா பகுதிகளுக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். இது ஆந்திர பிரதேச எல்லையோரத்தில் இருக்கிற காரணத்தினால மாலை நேரத்துல, மதிய நேரத்துல ஒரு சில இடங்கள்ல லேசான இடிமழை பொழிவை கொடுக்கலாம். இது இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி வடகடலோரம், வட உள் பகுதிகளில், அதுவும் ஆந்திர எல்லையோரத்துல மட்டும் இருக்கலாம். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கும் ஒடிசாவிற்கும் கர்நாடகாவிற்கும் கனமழை பொழிவு இனிமேல் இருக்கிறது, தொடர்ந்து இருக்கும். அங்கேயும் பெரிய பாதிக்கிற மழையில இருந்துட்டு இருக்கோம், அங்கங்கே அங்கங்கே இருந்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் புதிதாக அந்தமான் கடற்பகுதிக்கு இப்போ தாய்லாந்து வளைகுடா நோக்கி தென்சீன கடலிருந்து வந்துட்டு இருக்கு. இது இருபத்தி மூன்றாம் தேதி நாளை அந்தமான் கடற்பகுதிக்கு வந்தடைந்து இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து தேதிகள்ல வங்கக்கடலோட மத்திய பகுதிக்கு வந்து இருபத்தி ஆறாம் தேதி வங்கக்கடலில் ஆந்திர பிரதேசம் வரப்போகிற அந்த காற்று சுழற்சியோட இணைப்பை இணைந்து கொண்டு ரெண்டு ஒன்றா இணைஞ்சு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருபத்தி ஆறாம் தேதி உருவாக போகுது. அதனால இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து அடுத்த மழைப்பொழிவு தெற்காந்திர பிரதேசம் மற்றும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவை இருபத்தி ஆறாம் தேதி தொடக்கும். அதற்கு பிறகு அதோட தீவிரம் அடைந்து ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு அதிலிருந்து மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை எல்லாம் கொடுக்க போகிறது.
அந்த மழைப்பொழிவுன்றது அ இப்போ வந்து முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? இத விட அதிகமா இருக்குமா மழைப்பொழிவு?
கண்டிப்பாக இது நம்முடைய கரை அருகே ஒரு தாழ்வு பகுதியாக உருவான காரணத்தினால இது ஒரு பெரிய மழைப்பொழிவை தரல, அது தீவிரமடையவும் முடியாது. ஏன்னா உருவாகி ஒரு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு டைம் வேணும். உருவானதே நேற்று, கரையோரம் உருவானது, கரை கடந்து விட்டது. இப்படி இருக்கிற நிலையில இது ஒரு போதுமான மழை இல்லை. மழை நிறைய கொடுத்துச்சு, விழுப்புரத்திலையும் கடலூர் மாவட்டத்திலையும் விழுப்புரம் மாவட்டத்திலையும் கடலூர் புதுச்சேரியிலையும் கொடுத்துச்சு. உள்ள பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டத்துல ஓரிரு இடங்கள்லையும் திண்டுக்கல் மாவட்ட வடகோடிலையும் அதே போல ஒரு சில இடங்கள்ல கொடுத்துச்சு, திருச்சி மாவட்டத்துல கூட. ஆனா எல்லா இடத்துலையும் கொஞ்சம் அஞ்சு எட்டு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் இருந்துச்சு. அதிகபட்ச மழைப்பொழிவு பதினெட்டு பதினஞ்சு என்கிறது அந்த மிக கனமழைப்பொழிவு திருப்பூர் சாரி விழுப்புரம் மற்றும் கடலூர் புதுச்சேரி பகுதிகளில் இருந்துச்சு. இதை தவிர பெருசா வேற எங்கேயும் மிக அதிக கனமழை பொழிவெல்லாம் பதிவாகல. ஆனால் அடுத்து வரக்கூடிய நிகழ்வு தொலைவில் இருந்தே அந்தமான் பகுதியிலேயே அது வெல்மார்க் லோ பிரஷர் தான் வரும்.
அங்கிருந்து வரும்பொழுது இங்க டிப்ரெஷனா மாறும் பொழுதும் டீப் டிப்ரெஷனா மாறி புயலா கூட மாறலாம். அது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி மாறும் பொழுது
அதுக்கான வாய் அதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்குங்களா? அதிகமா இருக்குங்களா?
இல்ல இல்ல இப்போ இப்போ வரைக்கும் அது டிப்ரெஷனா மாறுவதற்கு உறுதியான வாய்ப்பு இருக்கு. டிப்ரெஷனா மாறினா அது தமிழ்நாட்டின் கரையை தான் கடக்கும். அதுக்கு தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி விடும், மழை பொழிவையும் கொடுக்க தொடங்கிடும். ஆந்திர பிரதேச கரையில் ஆந்திர பிரதேச அருகே இருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி இதில் இணையும் பொழுது கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகும். அப்போ அது ஒரு புயலாக மாற, டீப் டிப்ரெஷனோ அல்லது ஒரு புயலா மாற வாய்ப்பு இருக்கு. டீப் டிப்ரெஷன் உறுதி. அப்படி டீப் டிப்ரெஷனா மாறினா சென்னையை ஒட்டிய, அதாவது ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு இடைப்பட்ட அந்த பழவேற்காடு, அதற்கு நெல்லூர், இந்த பகுதியில வந்து கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் தீவிரம் அடைஞ்சதுன்னு வச்சுங்களேன், ஒங்கோலோ மசூலிப்பட்டினமோ போவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து விட்டு தான் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகேங்க சார், ஓகேங்க சார். ஆ இப்போ தற்போது முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? இ- அ இந்த மழைப்பொழிவு கடந்த அ ஆண்டுகளை விட அதிகமாக இருந்திருக்கிறதா? ஏன்னா இப்போ ஒரு சில செய்திகள்ல பார்க்கும் பொழுது இயல்பை விட கூடுதலாக மழை பெஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அந்த வகையில தற்போது அதிக மழை தான் குடுத்திருக்கிறதா? இனி வரப்போகும் அந்த நிகழ்வுகளிலும் கூட அ கடந்த ஆண்டுகளை விட அல்லது இயல்பை விட அதிக மழைப்பொழிவுகள் தான் இருக்குமா?
கண்டிப்பாக நேற்றைய தேதி வரைக்கும் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் பெய்ய வேண்டிய மழைக்கு டபுளாவே பெஞ்சிருச்சு. அதாவது ஐம்பது சதவீதத்துக்கு மேலே பெஞ்சிருச்சு கூடுதலா. பெய் வழக்கத்திற்கு அதிகமாக தான் பெஞ்சிருக்கு. எந்த மாவட்டத்திலையும் பற்றாக்குறை இல்லை. எல்லா மாவட்டத்துக்கும் சராசரி கூடுதலாக தான் மழை பொழிந்திருக்கிறது. இனிமேல் வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே அதிக மழைப்பொழிவை தரக்கூடியதுதான் கண்டிப்பாக. இப்ப இன்றைக்கு நேற்றைக்கு பெய்த மழைப்பொழிவை கணக்கில் சேர்த்தா கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவீதம் அறுபது சதவீதம் கூடுதலாக போயிருக்கும். இன்றைக்கு நான் கணக்கிட எடுத்துக்கொள்ளவில்லை. எடுத்து பார்த்தால் அறுபது சதவீதத்துக்கு மேலதான் மழைப்பொழிவு பொழிந்திருக்கும். வரக்கூடிய அந்த இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல வரக்கூடிய நிகழ்வு இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். பொதுவா இதுவரைக்கும் பெய்திருக்கிற மழையெல்லாம் ஒரு சாம்பிள் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் தான் நிகழ்வுகள் அதிகமாக இருக்கும். நவம்பர் டிசம்பர் தான் நிகழ்வுகள் கரை கடந்து போகக்கூடிய, தமிழ்நாடு கடக்கக்கூடிய நிகழ்வுகள், தமிழ்நாட்டின் ஊடே ஊடுருவி போய் உள் மாவட்டங்கள் வரைக்கும் வலுத்த மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள். தென் மாவட்டங்களுக்கும் டிசம்பர்ல நிறைய, நவம்பர் இறுதி டிசம்பர்லாம் தென் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடியது. இதை தாண்டி மேற்கு தொடர்ச்சி மலை தாண்டி கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் அரபிக்கடலுக்கும் போகக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருக்கிறது. ஆனால் எந்த நிகழ்வாக இருந்தாலும் காற்று பாதிப்பு தெரியவில்லை. நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஏன்னா கடல் வந்து அதிகமான நீராவியை வைத்திருக்கிறது. நீராவி சுமந்து வரக்கூடிய காற்று அதிகமாக கரையேறும் என்பதனால மழைப்பொழிவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலே மழைப்பொழிவு பற்றாக்குறையால் பிரச்சனை வராது. மழைப்பொழிவு அதிகம் என்கிறதுல தான் இந்த வருஷம் நிறைய மாவ எல்லா மாவட்டங்களுக்குமே அதிகமாக தான் தெரிகிறது.
ஆ இதுல ஒரு சில இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுவது, அப்புறம் அணைகள்லாம் கொஞ்சம் சீக்கிரமா நிரம்பிக்கிட்டு வர்றது, அதுல உபரி நீர் திறக்கப்படுறது, இந்த மாரியான நிகழ்வுகளும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ இது போக போக இன்னும் எந்த அளவுக்கு அதிகமாகும்? இந்த கரையோர மக்கள்லாம் அ பாதிக்கப்படுவதற்கான சிச்சுவேஷன்ஸ் எதுவும் இருக்கா?
ஆஹ் கண்டிப்பாக. இப்போ பாத்தீங்கன்னா மேட்டூர் டேம் நிரம்பிடுச்சு. நிரம்பி உபரி நீர் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கனஅடி கிட்ட திறந்து விடப்பட்டிருக்கு. நாற்பத்தையாயிரம் கிட்ட போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நேற்றுக்கே நாற்பதாயிரம் போயிட்டு இருந்துச்சு. பவானி சாகர் நிரம்பிடுச்சு. பவானி சாகர் வந்து ஆஹ் ரெண்டு அடி கம்மியா இருக்கு. ஆனா அந்த ரெண்டு அடியை நிரப்புவதற்கு தேவையான நீர் வந்து ஒரு பத்தாயிரம் கனஅடி தான் தேவை. ஒரு டிஎம்சி தான் தேவை. ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு கனஅடி தான் தேவை. பத்தாயிரத்தி ஐநூறு கனஅடி திறப்பதை நிறுத்தினால் வடிந்து விடும். அதனால நிரப்பாமல் திறந்து விட்டே இருக்காங்க. அங்கேயும் ரெண்டு டிஎம்சி கிட்ட தண்ணி போயிட்டு இருக்கு, கடலுக்கு ஆத்துல வந்துட்டு இருக்கு. அதே போல வைகை நிரம்பி விட்டது. தென் மாவட்டம் உள்ள எல்லா அணையும் நிரம்பி விட்டது. இன்னும் பாத்தீங்கன்னா உள் அணையாகிய சாத்தனூர் நிரம்பி இருக்குது. நம்ம முழு கொள்ளளவுல இருக்கு. அப்பப்போ உபரி நீரும் திறந்து விட்டுட்டு இருக்காங்க. பாலாறு உள்ளிட்ட எல்லா அணைகளும், அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அணைகள் எல்லாமே நிரம்பி இருக்கு. ஆந்திர பிரதேசத்தில் உள்ள அணைகளும் நிரம்பி இருக்கு. இதனால என்னன்னா மழை பொழிவு இனிமேல் பொழிந்தால் அணை வந்து உபரி நீராகத்தான் திறக்கப்பட வேண்டியிருக்குன்னு சேமிப்பதற்கு அணையில இனிமேல் பெரிதாக காலி இல்லை, எல்லாம் ஓவர் ஃபுல் தான். அதனால சென்னையில் உள்ள ஏரிகளும் சரி எல்லாமே. ஆனால் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் கூடுதலாகத்தான் இருக்கும். பொதுவா அணைகள் வந்து மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்டால் கூட அது கொள்ளிடம் அவசர கால வழி இருக்கு. மிகப்பெரிய நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கனஅடி, நாலு மூணு லட்சத்துக்கு மேல நாலு லட்சம் கனஅடி வரை கூட கொள்ளளவு பா பாய்ந்துவிடக்கூடிய அளவுல ஆறுகள்லாம் இருக்கு. அதுல கூட பெருசா பிரச்சனை வராது. ஆனால் இந்த அடிக்கடி பிரச்சனை வரக்கூடிய இந்த கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, அதே போல சென்னை, திருவள்ளூர், அது மாதிரி ராணிப்பேட்டை உள்ளிட்ட இந்த மாவட்டங்கள் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவு கொடுக்கும் பொழுது கடைமடைக்கு, அதாவது கடலூர் மாவட்டம் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்திற்கு கடைமடைகளுக்கு, அந்த மயிலாடுதுறை கடைமடை பகுதிகளுக்கெல்லாம் நீர்வரத்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கத்தான் வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா வரக்கூடிய நாட்கள்ல சேமிக்கும் முயற்சி பண்ணாலும் சேமிப்பை விட உபரி நீர் தான் அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Okay sir. இதுல இந்த கடலூர் உள்ளிட்ட அந்த டெல்டா மாவட்ட பகுதிகள்லயா இருக்கட்டும், இன்னும் சில மாவட்டங்கள்ல அ நிறைய அறுவடைக்கு தயாராக இருந்த அ அ நெல் வெ- நெல்மணிகள் எல்லாம் நீர்ல மூழ்கி இருக்கு. அந்த பயிர்கள் நீர்ல மூழ்கி இருக்கு. இந்த செய்திகள் பார்க்கிறோம். அ இதுவரைக்கும் அந்த அடிப்படையில எவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு? இனிமே இருக்கிறதையாவது விவசாயிகள் எப்படி காப்பாற்றிக்கிறது?
அதாவது பொதுவாக ஆம், ஒரு சாகுபடி என்றால் ஒரு ஜூன் பனிரெண்டு நடவு, அதாவது அந்த சாகுபடியை தொடக்கினால் தொண்ணூறு நாள் அதை அறுவடையில நாம கொண்டு வந்துடணும். வடகிழக்கு பருவமழைக்கு முன்பே அறுவடையை முடித்திருந்தால் இந்த பிரச்சனை கிடையாது. அறுவடை அதே போல புரட்டாசியில தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்துல மழை தீவிரமாக இருக்கும்னு நம்ம அறிக்கையில கொடுத்திருந்தோம். ஆனால் அவர்கள் தாமதமாக நடவு பணியை தொடங்கி தாமதமாக இப்பொழுது விளைச்சலுக்கு வந்திருக்கு. சரியாக வடகிழக்கு பருவமழை நேரத்துல வந்து நிறைய நெல் தானியங்களை வந்து ஆஹ் முதிராத நிலையில கூட முறிந்து விட்டது. அது முதிர்ந்த நெல் தானியங்களும் வயலில விழுந்து விட்டது. இப்படியெல்லாம் பாதிப்பு அடைந்திருக்கிறது. இருந்தாலும் இப்ப சொல்வதற்கு என்னவென்றால், இந்த இந்த இடைவெளி, மழை இடைவெளியை பயன்படுத்தி வடிய விட்டு ஆஹ் முடிந்தவரை அதை மீட்டெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும். ஆனால் இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் கிடைக்கக்கூடிய இந்த இடைவெளி இடையிடையே மழை குறுக்கீடும் இருக்கும். மதிய ஒரு முறை மட்டும் இருக்கும், மாலையிலேயோ மதியத்திலேயோ இருக்கும். இந்த அதையும் கவனத்தில் கொண்டு அறுவடை செய்யணும், அதை அதை மீட்டெடுப்பதற்கான பணியை மேற்கொள்ளணும். ஆனால் பாதிப்பு என்பது இருக்கத்தான் செய்கிறது. அதை விவசாயிகள் ஆஹ் தவிர்க்க முடியாதாகிவிட்டது இந்த வடகிழக்கு பருவமழை. அடுத்த ஆண்டாவது முன்கூட்டிய நடவு பணியை தொடக்கி வடகிழக்கு பருவமழை காலத்துக்குள்ளர அறுவடை பணியை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இன்றைக்கு அறுவடை பணி முடிந்தது கூட பரவாயில்லை, இன்னும் கூட கரு கதிர் வராத நெல் தானியங்கள் இன்னும் ஒரு பத்து நாள்ல கதிர் வந்து நவம்பர்ல அறுவடை வரக்கூடிய நெல் பயிர்களும் நிறைய பார்த்து வந்தேன். இப்பொழுது நிறைய இடங்கள்ல அடுத்த பதினைந்து நாள் ஒரு வாரம் என்று பார்க்கும் பொழுது இன்னும் இழப்பு அவர்களுக்கு அதிகமாகத்தான் இருக்கும் போல் தெரிகிறது. இடைவெளியே விடாது நெல் தானியங்கள்ல நீர் தேங்கி இருந்தால், நெல் வயல்கள்ல நீர் தேங்கி இருந்தால் அறுவடையும் செய்ய முடியாது. அதை வடிய விட்டு அறுவடை செய்வதற்குள் அடுத்த மழை வந்து விடுகிறது. ஆகவே எதிர்காலங்களில் விவசாயிகள் திட்டமிடுதல் என்பது மழைப்பொழிவை நீண்ட கால அறிக்கையெல்லாம் பார்த்து திட்டமிடுதலை சரியாக மேற்கொண்டால் இந்த இழப்பு ஏற்படாது என்று எதிர்பார்க்கிறேன்.
ஓகேங்க சார். ஆ இதுல மலைப்பகுதிகள்ல வாழ்ற அ மக்கள் ஏதாவது கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கா? அடுத்து வர மழைகள் எல்லாம் பொறுத்து.
கண்டிப்பாக இப்பொழுதைக்கு ஆஹ் ஆந்திர பிரதேசம் அருகே வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சி மற்றும் தென்சீன கடலிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வும் ஒன்றிணைந்து இருபத்தி ஆறாம் தேதி ஒரு தாழ்வு மண்டலமாக உருவாக போகிற அந்த அமைப்புக்கு முன்னாடியே தென்மேற்கு பருவமழை போல கேரள பகுதியிலிருந்து ஆஹ் மழைப்பொழிவு வரும். மா நாளையிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா அந்த மழைப்பொழிவு வரும். கன்னியாகுமரியில மழை இருக்கும், அதே போல குற்றால அருவியில மழை இருக்கும், அதே போல வால்பாறை உள்ள பகுதிகளிலையும் அதே போல கொடைக்கானல் மலை பகுதிகளிலையும் மழை இருக்கும். கன்னியாகுமரியில கண்டிப்பா மழை இருக்கும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக வரக்கூடிய இந்த இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் கொஞ்சம் அதிகரிக்கும். இங்க வங்கக்கடலோரம் ஆஹ் நிகழ்வு வந்து கடலோரத்துல மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில வங்கக்கடல் நோக்கி அரபிக்கடல் காற்று வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதனால கொஞ்சம் வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு மேல மேற்கு தொடர்ச்சி மலை பயணங்கள்லாம் ரத்து செய்து கொள்ளணும். பொதுவா இந்த மழை காலங்கள்ல கூடுமான வரைக்கும் கடந்து நாம கடந்த முறை கடுமையாக எச்சரிக்கை கொடுத்தும் கூட கொடைக்கானல்ல ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல அநேக அருவிகளுக்கு போய் சுற்றுலா போய் வீணடிக்கப்பட்டது. கொடைக்கானல்ல நிறைய மழைப்பொழிவுகளால பாதிப்படைந்தது என்று நிறைய அதோட பாதிப்பு செய்திகள்லாம் வந்த நிலையில முன்கூட்டியே மலைப்பகுதிகளுக்கெல்லாம் அந்த மழை காலத்துல போகாமல் இருப்பது நல்லது. அருவி பகுதிகளுக்கும் போகாமல் இருப்பது நல்லது. எந்த மழையில எப்போ மழை பெய்யும்னு சொல்ல முடியாது. அங்கிருந்து வரக்கூடிய நீர் எந்த அருவியில எப்படி வந்து எவ்வளவு வேகத்துல கொட்டணும்னு சொல்ல முடியாது. அதனால வரக்கூடிய நாட்கள்ல இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி நாளையிலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா மேற்கு தொடர்ச்சி மலையில மழை அதிகரிக்கும். தமிழ்நாட்டு மேற்கிலிருந்து காற்று வரும் தென்மேற்கு பருவமழை போல.
அப்ப படிப்படியா இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல அங்கேயும் மழை இருக்கும். நிகழ்வு ஏதேனும் வந்தால் கடந்து அரபிக்கடலுக்கு போகும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையோட கிழக்கு பகுதியிலையும் மழை இருக்கும். அதே போல தேனி பாருங்க, எதிர்பாராத விதமா எவ்வளவு தேனியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது, நம்ம அதை அறிவித்துக் கொண்டே இருந்தோம். அதே போல சதுரகிரி மலைப்பகுதிகளில் இந்த மழைப்பிடிப்பை தடுத்து கொடுக்கும்னு சொன்னோம். அங்க சதுரகிரி மலைப்பகுதிகளுக்கு கீழே உள்ள ராஜபாளையம்லாம் ஏரிகள்லாம் நிரம்பி இருக்கு. அப்ப இதே போல இந்த சதுரகிரி மலைப்பகுதி பயணம் இதெல்லாம் வரக்கூடிய பொங்கல் வரை தவிர்த்து விடுவது நல்லது என்று நான் தெரிவி கடமைப்பட்டிருக்கிறேன்.
அ நிறைவாக ஒரு விஷயம் சார். மீனவர்களுக்கு இந்த காற்றினுடைய வேகம் இதெல்லாம் மையப்படுத்தி ஏதாவது சொல்வதற்கு தகவல் இருக்கிறதா? மீனவர்கள்
கண்டிப்பா முக்கடலிலுமே காற்று வலுவாக இருக்கிறது. முக்கடலிலுமே காற்று வலுவா இருக்கு. அரபிக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கு இப்போ. அதனால ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள்லையும் புயல் எச்சரிக்கை கொண்டு ஒன்று ஏற்றப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப வங்கக்கடலிருந்து போய் கொண்டிருக்கூடிய இந்த தாழ்வு பகுதியும் போய் கோவா அருகே போய் நிலை கொள்ள போகுது. அங்கே கோவாவுக்கு நேர் மேற்கே இருக்கக்கூடிய ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தொலைவில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மண்டலம் இது இதோட போய் இணைந்து தீவிரமடைய போகுது. அதனால அரபிக்கடல்ல எதுக்காக இது அரபிக்கடல் சொல்றேன்னா, வடகிழக்கு பருவமழை காலம் வந்தாலே அரபிக்கடல் பக்கம் புயல்கள் இருக்காது என்று தமிழக மீனவர்கள் கேரளாவில் தங்கி மீன்பிடிப்பது ஒரு வழக்கமாக இருக்கு. அதனால கேரளாவில் தங்கியிருக்கக்கூடிய தமிழக மீனவர்களும் தமிழ் தமிழ் கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்களும் சரி, அரபிக்கடல்ல இறங்க வேண்டாம், இப்பொழுதைக்கு வேண்டாம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா வங்கக்கடல்ல அந்தமான் பகுதிக்கு அந்தமான் பகுதியிலிருந்து ஒரு காற்று சுழற்சிக்கு ஆந்திர பிரதேசம் வரப்போகிற காரணத்தினால மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதியில வலுவான காற்று இருக்கும். இலங்கைக்கு கிழக்கே உள்ள ஆழ்கடல் பகுதியிலே வலுவான காற்று இருக்கும். அதே போல அடுத்த நிகழ்வு இருபத்தி ஐந்தாம் தேதி வங்கக்கடல் வந்து மண்டலமா தீவிரமடைய போகுது. ஆக இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது கடலுக்குள் இறங்காமல் இருப்பதுதான் நல்லது. ஆஹ் அதற்கான ஆழ்கடலுக்கு கண்டிப்பா இப்ப போகக்கூடாது. கண்டிப்பா ஆழ்கடலுக்கு போனா திரும்பி வருவது, அதாவது க கரையோட தொடர்புல இருக்கணும். இருபத்தி ஐந்தாம் தேதி வலுவான நிகழ்வு உருவாக போகிறது. இப்பவும் காற்று இருந்துட்டு தான் இருக்கு மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடலையும்.
ஓகேங்க சார். தற்போது வரைக்கும் அ அ வானிலை தொடர்பான பல்வேறு தகவல்கள பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.